இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பீட்ரூட் பொரியல் தாங்க நான் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி காலையிலே வந்து வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். ரைஸ் வந்து வடிச்சாச்சுங்க. இப்போ வந்து பீட்ரூட் பொரியல் வச்சுட்டு வத்த குழம்பு தான் ரெடி பண்ணலான் இருக்கேன். வத்த குழம்புக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் இருக்குது, அது போடலான்னு நினைக்கிறேன். இல்லை இது வந்து பூண்டும் வெங்காயம் மட்டும் போட்டு சிம்பிளாக வச்சுக்கலான் இருக்கேன். இப்போ வந்து பீட்ரூட் பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆயில் வந்து சூடாயிடுச்சு. தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. சூடானதுமே காஞ்ச மிளகாய் 2 போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுக்கிறேன். என்னோடய சமையல் எப்போதுமே வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட கடலைப்பருப்பு இருந்தால் கூட கடலைப்பருப்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா லைட்டாக வந்து கொஞ்சம் செவக்கிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம்.
வறுத்து விட்டதுக்கப்புறமா நம்ம பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அதிலே போட்டுக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிள்ளையும் அதிலே வந்து தான் போட்டிருக்கேன். கருவேப்பிலை வெங்காயம் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சுக்கலாங்க. சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பீட்ரூட்டை வந்து நம்ம கழுவிட்டு தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. பீட்ரூட் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ரத்த சோகை எல்லாமே போகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருங்க. அதனால் எந்தெந்த சீசனில் விலை கம்மியாக இருக்கோ அந்தந்த சீசனில் அந்தந்த காய்கறியை நான் வாங்கி யூஸ் பண்ணுவேங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறமா நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா வந்து காய் வேகணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா பீட்ரூட் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா வேகணும். வெந்தால் தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா ஈவனாக வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நான் வந்து ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணியாச்சுங்க. நல்லா வந்து பார்த்திங்கனாக்கா காய் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் வந்து சிம்மில் தான் வச்சேன். சிம்மில் வச்சிங்கன்னா தான் அடி பிடிக்காது. நல்லா வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேங்காய் வேணும் அப்படின்னாக்கா தேங்காய் திருவி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியாவுமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் போட்டு தான் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி தான் நான் வந்து துருவி போட போகிறேன். நான் பெரும்பாலும் வந்து தேங்காய் போட மாட்டேன். சரி, இன்றைக்கி வீடியோக்காக தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவல் இருந்தால் துருவிக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் தான் ஒரு ஓட்டு ஓட்டி நான் வந்து தேங்காய் வந்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க.